Mullivaikkal இன அழிப்பிற்கான நீதி கோரி மாபெரும் மக்கள் போராட்டம்.
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் தமிழர்கள் அனைவருக்கும் ஒரு கனதியான நாள். srilanka அரசாங்கம் எம் மக்கள் மீது கொடூர போரை தொடுத்து எம் மக்கள் மீது பாரிய இன அழிப்பை மேற்கொண்டிருந்தது. இக்கொடூர இன அழிப்பு இடம்பெற்று பதினைந்து ஆண்டுகள் கடந்து விட்டன. உலகின் பல்வேறு இடங்களிலே ஒவ்வொரு ஆண்டும் தமிழின படுகொலைக்கான நீதி கேட்டு தமிழ் மக்கள் பல்வேறு வகையான போராட்டங்களை நடாத்தி வருகிறார்கள். எங்கள் மனதிலே இவ்வாறான போராட்டங்களை நடத்துவதால் என்ன பயன், ஏன் நாம் இவ்வாறான போராட்டங்களை நடத்த வேண்டும், எதற்காக நாம் ஒன்று கூட வேண்டும் என்ற பல்வேறு கேள்விகள் எழாமல் இல்லை. அதற்கு நான் உங்களிடம் இரண்டு உதாரணங்களை முன்வைக்கின்றேன். கடந்த நூற்றாண்டில், இருபதாம் நூற்றாண்டிலே ஆர்மேனிய படுகொலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆர்மேனிய படுகொலை இடம்பெற்றது. ஆர்மேனிய படுகொலைகளை அப்போதைய ஒட்டமன் எம்பையர் என்று சொல்லப்பட்ட துருக்கி அரசு மேற்கொண்டிருந்தது. துருக்கி அரசு ஆர்மேனிய மக்களை படுகொலை செய்து நூறு ஆண்டுகளுக்கு பின்னே அவர்களுக்குரிய அவர்களுக்கு நடந்தது இனப்படுகொலையே என்று அவர்களால் நிரூபிக்க முடிந்தது என்றால் அவர்கள் எவ்வளவு அவருடைய முதலாம் தலைமுறை, இரண்டாம் தலைமுறை, மூன்றாம் தலைமுறை என்று அவர்கள் தொடர்ந்து போராடித்தான் அந்த இனப்படுகொலைக்கான நீதியை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஆனால் அந்த நூறு வருடமும் அவர்கள் சாதாரணமாக போராடவில்லை. துருக்கிய அரசாங்கத்தின் அடக்குமுறைக்கு எதிராக ஒரு அவர்களுடைய அனுபவத்தை சக மனிதருடன் பகிர்ந்து கொள்ள முடியாது, ஒரு நூலை வெளியிட முடியாது, அது தொடர்பாக ஒரு காணொலியை போட முடியாது, அல்லது அது தொடர்பாக ஒரு போராட்டங்களை நடத்த முடியாது, அல்லது கூட்டம் போட முடியாது. அவ்வாறு எமது தாயகத்தில் எமது மக்களுக்கு நடப்பது போன்று ஏன் ஒரு புத்தகத்தை கூட நாம் எமது மண்ணிலே வெளியிட முடியாத நிலைமைதான் இன்று இருக்கிறது. அந்த நிலைமைதான் அந்த ஆர்மேனிய மக்களுக்கும் இருந்தது. ஆனாலும் அவர்கள் தொடர்ந்து நூறு வருடங்கள் போராடி தம்முடைய மக்களுக்கான நீதியை அவர்கள் பெற்றுக் கொடுத்தார்கள். ஆகவே பதினைந்து ஆண்டுகள் கடந்தும் எங்களுடைய மக்களுக்கு இன்னும் நீதி கிடைக்கவில்லையே, இனப்படுகொலை என்று யாருமே ஏற்றுக்கொள்ளவில்லையே என்று நாம் சோர்ந்து போகக்கூடாது. தொடர்ந்து நாம் போராட வேண்டும். அதற்கு அனைத்து தலைமுறை, உங்களுடைய முதலாவது தலைமுறை, இரண்டாவது தலைமுறை, மூன்றாவது தலைமுறை இந்த நாடுகளிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய இந்த வலிகளையும் அனுபவங்களையும் எமது அடுத்த தலைமுறைக்கு கடத்தும் ஒரு ஊடகமாகவே இந்த போராட்டங்களை நாம் பார்க்க வேண்டும். அதே நேரம் அந்நிய மக்களுக்கு எமது உணர்வுகளையும் எமது வலிகளையும் நாம் எடுத்து சொல்லுவதால் எமது போராட்டத்துக்கு அவர்களும் இணையக்கூடிய வாய்ப்புகளை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இது ஒரு புறம் இருக்க, புலம்பெயர்ந்த நாடுகளிலே நாம் வசதியாக வாழ்ந்து வருகின்றோம். பொருளாதார ரீதியாக, கல்வி ரீதியாக, வேலைவாய்ப்பு ரீதியாக, வதிவிட ரீதியாக எல்லா வகையிலுமே நாம் ஓரளவுக்கு வசதியாக வாழ்ந்து வருகின்றோம். நாம் எதற்காக இவ்வாறான போராட்டங்களில் இணைந்து கொள்ள வேண்டும் என்று பல மனங்களிலே கேள்விகள் எழலாம். ஒரு உதாரணத்தை நான் இங்கு சொல்லலாம் என்று இருக்கின்றேன். யூதர்களுக்கு இடம்பெற்ற ஹோலோகாஸ்ட் தொடர்பாக உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருப்பதற்கான நியாயம் இருக்கிறது. ஹிட்லர் அவர்கள் இறுதியாக அந்த இனப்படுகொலையை மட்டும் அங்கே செய்யவில்லை. இனப்படுகொலை செய்வதற்கு முன்னால் அவர் கட்டம் கட்டமாக அதை திட்டமிட்டார். ஆரம்பத்திலே பொருளாதார ரீதியாக அந்த மக்களை முடக்கினார், வேலைகளில் இருந்து அவரை தூக்கினார், பண்ணைகளில் இருந்தும் சொத்துக்களை அவர்களுடைய சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செய்தார். அதே நேரம் பல்வேறு சட்டங்களை இயற்றினார். ஜெர்மனிய குடியுரிமை பெற்ற ஒரு இளைஞனின் பாட்டி அம்மம்மா யூத இனத்தவராக இருந்தால் கூட அவருடைய ஜெர்மன் குடியுரிமை பறிக்கப்படும் என்ற போன்ற சட்டங்களை எல்லாம் இயற்றி இனப்படுகொலைக்கு முன்னர் அவர்களை வெளியேற்றவும் அவர்களுடைய அந்த சமூக கட்டமைப்பிலிருந்து அவர்களை இல்லாதொழிக்கவும் ஹிட்லர் கடுமையான திட்டங்களை தீட்டி நிறைவாக யூத இனப்படுகொலையை அரங்கேற்றினார். அதே போன்று என்றோ ஒரு நாள் எமது மக்கள் இங்கிருந்து துரத்தி அடிக்கப்படுகின்ற நிலை வரலாம். அந்த நேரத்தில் எமது தாயகத்திலே எமது மண்ணிலே எமக்கொரு நிலம் வேண்டும். நிலம் இழந்து போனால் பலம் இழந்து போகும் என்றார் தமிழீழ கவிஞர் புதுவை ரத்தினத்துரை அவர்கள். எமது தேசத்திலே இப்பொழுது என்ன நடக்கிறது? நில அபகரிப்பு நடக்கிறது, கலாச்சார அழிப்பு நடக்கிறது, பல்வேறு வகையான அடக்குமுறைகளுக்குள்ளேதான் எமது மக்கள் வாழ்கின்றனர். ஆகவே புலம்பெயர்ந்த தேசத்திலே வாழுகின்ற எங்களுக்கு ஒரு கடமை இருக்கிறது. அதே நேரம் எமக்காகவும் நாம் போராட வேண்டும். எமது எதிர்கால சந்ததிக்காகவும் நாம் போராட்டங்களில் இணைந்து கொள்ள முன்வர வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிரித்தானியர்கள் சிங்களவர்களிடம் இலங்கையை கையளித்துவிட்டு என்று வெளியேறினார்களோ அன்றிலிருந்து இன்று வரை அம்மக்களை srilanka அரசாங்கம் இனப்படுகொலை செய்து வருகிறது. அந்த மண்ணிலே அந்த மக்கள் தம்மால் முடிந்தவரை போராடி வருகின்றார்கள். ஆகவே எமக்கான ஒரு கடமை இருக்கிறது. நாம் அனைத்துலக ரீதியாக போராட்டங்களில் இணைந்து கொண்டு எமது மக்களுக்கான நீதியை பெற்றுத் தருவதற்கு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும்.
தமிழ் இன அழிப்பின் நாளான மே பதினெட்டு சனிக்கிழமை மாலை மூன்று மணிக்கு எஸ் டபிள்யூ ஒன்று பி ஜே எக்ஸில் அமைந்திருக்கின்ற பிரித்தானிய பாராளுமன்ற சதுக்கத்தின் முன் பகல் மூன்று மணிக்கு ஆரம்பமாகும் நீதிக்கான போராட்டமானது பேரணியாக வெளிவிவகார அமைச்சகம் முன்பாக சென்று பிரதமர் வதிவிடத்துக்கு முன்பாக தமிழீழ தேசிய கொடி ஏற்றலுடன் வணக்க நிகழ்வுகள் ஆரம்பமாகும். டிசிசி டிவைஓ ஏற்பாட்டில் நடைபெறும் தமிழர்களின் நீதிக்கான போராட்டத்தில் தமிழீழ தேசிய கொடியின் கீழ் அனைவரும் தமிழர்களாய் அணி திரள்வோம்.